மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
செல்லிப்பட்டு கிராமத்தில் ரூபாய் நாற்பத்தி நான்கு லட்சம் செலவில் கழிவுநீர் வாய்க்கால்களை மறுசீரமைக்கும் பணியை தொகுதி எம்எல்ஏ ப அங்காளன் இன்று காலை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் நாற்பத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டில் செல்லிப்பட்டு கிராமத்தில் பிள்ளையார் கோவில் வீதி மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் பல ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்டு சேதமடைந்த கழிவுநீர் வாய்க்கால்களை மறுசீரமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று காலை நடந்தது. விழாவிற்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ப அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்பியூன் பஞ்சாயத்து ஆணையர் வே எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் கி மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் சி மனோகரன், ஒப்பந்ததாரர் ஆர் சங்கர் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், லட்சிய ஜனநாயக கட்சியின் திருபுவனை தொகுதி நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட புகைப்பட கலைஞர் ப விஜய். நன்றி.